Hello friends, welcome back to Sivakami Nilaya. நல்ல நாள் பண்டிகை நாள்னு வந்துட்டாலே நம்முடைய கவனத்துல வர்றது நம்ம வீட்டு பூஜை அறை தான். நம்ம பூஜை அறையை எப்படி சுத்தம் செய்யறது, கடவுளுக்கு எப்படி அலங்காரம் செய்யணும், எப்படி பூஜை செய்யணும், சுவாமிக்கு என்ன நிவேதனம் செய்யறது, இந்த மாதிரியான பலவிதமான யோசனைகள் இருந்துட்டே இருக்கும். முக்கியமா நம்ம வீட்டு பூஜை அறை வந்து கோவில மாதிரி நல்ல வாசனையாவும் நல்ல கலையாவும் இருக்கணும்னு எல்லாருமே நினைப்போம். அதுக்கு நம்ம வீட்டு பூஜை அறையை நம்ம சுத்தம் பண்ணும்போது சின்ன சின்ன டிப்ஸை எப்பவுமே ஃபாலோ பண்ணாலே போதும். பூஜை அறையை துடைக்கும் போது சாதாரண தண்ணீரை துடைக்காம இந்த மாதிரி பூஜை பொடி போட்டு நம்ம துடைக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை இருக்கும். இந்த பொடியில வந்து மஞ்சள், சந்தனம், ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, வெட்டிவேர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இந்த மாதிரியான மங்களகரமான பொருட்கள் எல்லாமே சேர்ந்திருக்கு. இந்த பொடியை வந்து எப்படி தயார் பண்ணணுங்கிறதுக்கான ஒரு வீடியோ பதிவு வந்து ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துறேன், பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம வீட்டுல இருக்கிற பொருட்கள் தான், ரொம்பவே ஈஸியாவே நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த பொடியை வந்து பூஜை அறையை துடைக்கிறதுக்கு, சுவாமி படங்கள் எல்லாமே துடைக்கிறதுக்கு, சுவாமிக்கு திலகம் வைக்கிறதுக்கு கூட வந்து இந்த பொடியை யூஸ் பண்ணலாம். சாதாரணமாவே நம்ம வந்து நம்ம வீட்டை துடைக்கும் போது கூட இதுல இருந்து ஒரு அரை ஸ்பூன் பொடியை போட்டு நம்ம வீடு துடைச்சாலே போதும், நம்ம வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றல் எல்லாமே குறைஞ்சு நல்ல நேர்மறையான ஆற்றல் வந்து உண்டாகும். நம்ம வீடும் நல்ல தெய்வீக மனம் சூழ்ந்து கோவில்ல இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தும். இந்த பொடியை வந்து நீங்க அவசரத்துக்கு ரெடி பண்ண முடியலன்னா கூட வெறும் தண்ணீர்ல நீங்க வந்து பூஜை அறையை துடைக்காம அந்த தண்ணீர்ல வந்து ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் நசுக்கி போட்டு கொஞ்சமா ஜவ்வாதையும் சேர்த்து கலந்து இந்த தண்ணீர்ல வந்து நீங்க உங்க பூஜை அறைய படத்தை எல்லாம் தொடச்சு பாருங்க. அது கூட நல்ல வாசனையா இருக்கும். வாரம் வாரம் நீங்க துடைக்கலனாலும் இந்த மாதிரி 15 நாளுக்கு ஒரு முறையாவது பூஜை அறை கதவை கூட இந்த மாதிரி தொடச்சு விட்டுருங்க. சுத்தமாவும் இருக்கும், அதே மாதிரி வாசனையாவும் இருக்கும். நான் வந்து எப்பவுமே பண்டிகைக்கு முதல் நாளே பூஜை அறை எல்லாமே சுத்தப்படுத்திடுவேன். இந்த வீடியோ பதிவு வந்து அக்ஷய திருதியைக்கு முதல் நாள் எடுத்த பதிவு. பகல் நேரத்துல கொஞ்சம் எனக்கு வெளியில போகிற வேலை இருந்ததுனால இரவு நேரத்துல தான் நான் இந்த பூஜை அறை எல்லாமே சுத்தம் செஞ்சிருந்தேன். இரவு நேரங்கள்ல பூஜை அறை சுத்தம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நேரம் இல்லாதவங்க நேரம் கிடைக்கும் போதுதான் செய்ய முடியும். மறுநாள் காலையில பூஜைக்கு மற்ற ஏற்பாடுகள் எல்லாம் செய்யறதுக்கே நேரம் சரியா போகும். அதனால விளக்குகள் எல்லாத்தையுமே கூட நைட்டே வந்து தேய்ச்சி நல்லா தொடச்சும் வச்சுட்டேன். பூஜை சாமான் எல்லாம் எதை வச்சு விளக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் வந்து இது வரைக்கும் சபீனா மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா என்னோட கை வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறனால ஒத்துக்கிறது இல்ல. வேற ஏதாவது நல்லதா லிக்விட் இல்லைன்னா பவுடர் கைக்கும் ஹார்ம் இல்லாத மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன். பண்டிகை நாட்கள்ல கண்டிப்பா இந்த மாதிரி மாக்கோலம் போடுங்க.
அந்த கோலத்து மேல சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு பூ வச்சுட்டாலே வீட்டுக்குள்ள நுழையும் போதே நல்ல மங்களகரமா இருக்கும். பூஜைக்கான ஏற்பாடுகள் செய்யறதுக்கு முன்னாடியே துளசி செடிக்கு செய்ய வேண்டிய இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் முடிச்சிருங்க. ஏன்னா பூஜை வேலைகள் எல்லாம் முடிச்சிட்டு இந்த வேலையை வந்து செய்யக்கூடாது. முக்கியமா நம்ம கதவு வந்து எப்பவுமே மொட்டையா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்வஸ்திக், ஓம், அப்புறம் திரிசூலம் வந்து எப்பவுமே நம்ம கதவுல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வார வாரம் நீங்க இந்த மாதிரி போட முடியலனாலும் வெள்ளிக்கிழமை இல்லைன்னா முக்கியமான பண்டிகை நாட்கள்லயாவது இந்த மாதிரி அவசியமா போட்டுக்கோங்க. அதுவும் அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம இந்த மாதிரி போடுறது நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு சுபீட்சத்தை கொடுக்கும். நான் வந்து சந்தனத்தால இந்த ஸ்வஸ்திக், ஓம், அப்புறம் திரிசூலம் வந்து வரைஞ்சிருக்கேன். இதுல வந்து மஞ்சளும் குங்குமமும் பொட்டு வச்சுக்கோங்க. காலையிலே வந்து சீக்கிரமாவே பூஜை வேலை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த சாரி வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி ரொம்ப நாளா அப்படியே இருந்துச்சு. சரி இன்னைக்கு பூஜைக்கு புதுசா கட்டிக்கலாம்னு இந்த சாரி கட்டியிருந்தேன். லைட் வெயிட் சாரி, நாள் முழுக்க இருந்தாலும் எவ்வளவு வேலை இருந்தாலும் அசால்ட்டா செஞ்சிடலாம், எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. அதனாலதான் இன்னைக்கு கட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்க. சுவாமி படங்களுக்கு சிலைகளுக்கெல்லாம் பொட்டு வைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து சந்தனமும் குங்குமமும் வச்சு பொட்டு வைப்போம். அதை விட நான் முதல்லயே சொன்ன மாதிரி பூஜை பொடி யூஸ் பண்ணி நம்ம குங்கும பொட்டு வைக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேல நம்ம சுவாமி படங்களுக்கும் சிலைகளுக்கும் நல்ல ஒரு தெய்வீக தன்மை வரணும்னா இன்னொரு பொருளும் இருக்கு, நான் சொல்றேன். இந்த மாதிரி சின்ன ஸ்பூன்ல 2 ஸ்பூன் சந்தனம் எடுத்துக்கோங்க. அது கூட 1 ஸ்பூன் வந்து மஞ்சளும் சேர்த்துக்கோங்க. அது கூட இந்த மாதிரி அரகஜா எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல வாசனையா இருக்கும். கூடவே வந்து வசீகர தன்மையை உண்டாக்கக்கூடியது. நம்ம வந்து நம்ம வீட்டுல குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்யும் போது கண்டிப்பா இந்த அரகஜாவை வந்து பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி புனுகு கிடைச்சா வாங்கிக்கோங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இந்த புனுகும் வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதோட சேர்த்து நம்ம வீட்டையும் வந்து இறை சக்திகளை ஈர்க்கும் இடமா மாற்றும் தன்மையை கொண்டது. அதையும் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் பன்னீர் ஊத்தி இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து பேஸ்ட் மாதிரி கலந்துக்கோங்க. இது கூட வேணும்னா நீங்க வந்து கொஞ்சம் ஜவ்வாதியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இன்னும் கூட வாசனையா இருக்கும். இந்த பொருள் எல்லாம் நல்ல வாசனையோட தெய்வீக சக்தியை தன்கிட்ட ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால நம்ம வந்து சாதாரணமாவே இந்த அரகஜா, புனுகு, ஜவ்வாது இதையெல்லாம் வந்து பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யலாம். பண்டிகை நாட்கள்ல பூஜை அறையில கண்டிப்பா இந்த மாதிரி மாக்கோலம் போட்டுக்கோங்க. மாக்கோலத்துக்கு மாவு எப்படி ரெடி பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் வந்து இன்னொரு பதிவுல தனியா அதுக்கான ஃபுல் டீடைல்ஸோட பதிவு கொடுக்குறேன். ரீசெண்டா போட்டிருந்த அக்ஷய திருதியை பூஜை வீடியோல வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ஆனா என்னால வந்து எல்லா கமெண்ட்ஸுக்குமே ரிப்ளை பண்ண முடியல. நிறைய பேர் வந்து அந்த சுவாமி முன்னாடி வச்சிருக்கிற உப்பு, அரிசி, பருப்பு இதெல்லாம் என்ன பண்றதுன்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் வந்து நீங்க எடுத்து டப்பால போட்டு வச்சு அதை யூஸ் பண்ணலாம். ஆனா அக்ஷய பாத்திரத்துல இருக்கிற உப்பையும் உப்பு தீபத்துக்கு போட்டிருக்கிற உப்பையும் வந்து நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. உப்பு தீபம்ங்கிறது வெள்ளிக்கிழமையில மட்டும் தான் ஏத்தணும். அதனால மறுநாள் வந்து அந்த உப்பை எடுத்து தண்ணீர்ல கரைச்சு கால் படாத இடத்துல ஊத்திருங்க. அதே மாதிரி அக்ஷய பாத்திரத்துல இருக்கிற உப்பையும் நீங்க எப்பாவது மாத்தினீங்கன்னா அந்த உப்பையும் வந்து தண்ணீர்ல கரைச்சு கால் படாத இடத்துல ஊத்திருங்க. அதை யூஸ் பண்ணாதீங்க. இதுல நிறைய கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா விளக்கு டீடைல்ஸ் கேட்டு தான் வந்திருந்தது. நான் வந்து எந்த ஒரு BRASS PRODUCTS வாங்கினாலும் அந்த கலெக்ஷனுக்கான ஒரு தனி வீடியோ வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். அதனால எல்லா விளக்கு டீடைல்ஸுமே வந்து அந்த பிராஸ் கலெக்ஷன் வீடியோல இருக்கும். நீங்க அதுல போய் செக் பண்ணிக்கலாம். வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்துட்றேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. நான் ரீசெண்டா வாங்கினது எல்லாமே வந்து ஸ்ரீ சாய் குரு மெட்டல்ஸ்ல இருந்து தான் வாங்கியிருந்தேன். அதுவும் வந்து டீடைல்ஸ் அதுல கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க.
செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடுல கூட நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. சிவப்பு துணியில முடிஞ்சு வைக்கிறத வார வாரம் வைக்கணுமான்னு கேட்டிருந்தீங்க. வார வாரம் வைக்க வேண்டிய அவசியம் இல்ல. முதல் வாரம் வச்சா போதும். 6 வாரம் வந்து கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்து 7வது வாரம் வந்து இந்த முடிச்சை எடுத்துட்டு போய் கோவில்ல போட்டுடுங்க, அவ்வளவுதான். எப்பவுமே நீங்க வந்து பண்டிகை நாட்கள்ல கலசம் வைக்கும் போது அந்த கலசத்துல வந்து இந்த மாதிரி அரகஜாவும் புனுகும் கலந்து பொட்டு வைங்க, அது ரொம்பவும் நல்லது. அக்ஷய திருதியா அன்னைக்கு புதுசா அரிசி வாங்குறது ரொம்பவும் நல்லது. அதனால புது அரிசி வாங்கி அந்த அரிசியை தான் நான் வந்து பூஜை அறையில உபயோகப்படுத்தியிருந்தேன். உங்க வீட்டுல லக்ஷ்மி குஞ்சம் இந்த மாதிரி வச்சிருக்கீங்கன்னா அது மேல வந்து கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் போட்டு அன்னபூர்ணி தாயாருடைய சிலை இருந்தா அது மேல எப்பவுமே இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சிருங்க. அக்ஷய திருதியா அன்னைக்கு வந்து நான் பெரிய படி வைக்கல, ஏன்னா இந்த லக்ஷ்மி குஞ்சத்திலேயே வந்து படி இருக்கு. அதனால இதுலயே அரிசி போட்டு அன்னபூர்ணி தாயாரையும் அமர்த்தியாச்சு. சிலைகள் எல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி அரிசி போட்டு வைக்கிறோம். அந்த அரிசியை வந்து என்ன பண்ணணும்னு நிறைய பேர் கேக்குறீங்க. இந்த அரிசியெல்லாம் வந்து நாம சைவ சாப்பாட்டுக்கு பயன்படுத்தலாம். அதோட இதுல வந்து இனிப்பு பொங்கல் இந்த மாதிரியான ஏதாவது இனிப்பு கூட செய்யலாம். இல்ல நீங்க அது மாதிரி எதுவும் செய்யலைன்னா இதை வந்து சமைச்சு பசுமாட்டுக்கு நீங்க உணவா அளிக்கலாம். இல்லைன்னா இதை பவுடரா அரைச்சு நீங்க வந்து பூஜை அறையில கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். பூஜை அறையில விளக்கேத்துறதுக்கு முன்னாடி துளசி செடிக்கு ஒரு விளக்கும் வாசல் படியில 2 விளக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கேத்துங்க. காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தும் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் வந்து நிறைய சொல்லியிருக்கேன். எதுவுமே தெரியலனாலும் ஓம் ஒளிவளர் விளக்கேன்னு சொல்லி நீங்க வந்து விளக்கேத்தி வைக்கலாம். இல்லைன்னா உங்க குலதெய்வ பேரை சொல்லி கூட நீங்க வந்து விளக்கேத்தி வைக்கலாம். நாம இந்த மாதிரி விளக்குல வந்து ஒளி ஏத்தும் போது தேவாதி தேவர்களும் வந்து மனம் குளிர்வதா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால தெய்வங்களை மகிழ்விக்க தான் நாம முதல்ல இந்த மாதிரி விளக்கேத்தி வைக்கிறோம். அந்த மாதிரி ஏத்தி வைக்கும் போது மனம் ஒருநிலைப்படுத்தி தெய்வ திருநாமத்தை சொல்லிக்கிட்டே நாம வந்து ஏத்தி வைக்கணும். பூஜை அறையில கடவுளுக்கு முன்னாடி வைக்கிற மஞ்சள் குங்குமத்தை என்ன செய்யணும்னு நிறைய பேர் கேக்குறீங்க. இதுல வந்து கொஞ்சமா மஞ்சள் குங்குமத்தை வந்து நீங்க வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிறதெல்லாம் பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு பொட்டு வைக்கிறதுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பூஜைக்கு வைக்கிற வெற்றிலை பாக்கு, பழம், பால் இதெல்லாம் என்ன செய்யணும், அதுக்கப்புறம் கடவுளுக்கு சூட்டி இருக்கிற பூவை கூட என்ன செய்யணும்னு கேட்டிருந்தீங்க. கடவுளுக்கு வைக்கிற பூவெல்லாம் வந்து ஓடுற தண்ணீர்ல போடலாம். ஆனா இங்க ஓடுற தண்ணீர் எங்கேயும் கிடைக்கிறது இல்ல. அதனால கால் படாத ஏதாவது மரத்துக்கு கீழே எங்கேயாவது போட்டுருங்க. இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கிற செடிகள்ல கூட போட்டு விட்டுறலாம். அதே மாதிரி வெற்றிலை தீபம் ஏத்துற வெற்றிலை வந்து காய விடக்கூடாது. அதை வந்து யாராவது வெற்றிலை போடுறவங்க இருந்தா கொடுத்துருங்க. இல்லைன்னா அதை வந்து தண்ணீர்ல பிச்சு போட்டு அதை வந்து செடிகளுக்கு ஊத்திருங்க. அதுக்கப்புறம் நாம வைக்கிற பால் இல்ல நைவேத்தியமா எது வச்சாலும் சரி, அதை வந்து நாம பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பிரசாதமா எடுத்துக்கலாம். அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. பண்டிகை நாட்கள்ல எங்க வீட்டு பூஜை அறையில நான் எப்படி ஏற்பாடுகள்லாம் செய்வேன்னு இந்த பதிவுல வந்து விளக்கமாவே உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.